விழித்திடு, நீ ஜெபித்திடு. இன்னுமா தூங்கிக் கொண்டிருக்கீங்க? இன்னும் ஜெபிக்கலையா? ஏசப்பாவுடைய வருகைக்கு ஆயத்தமா இல்லையா? நீங்கள் நினையாத வேளையில் அவர் வந்து உங்களை தூங்குகிறவராக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஏசப்பாவுடைய வருகை ரொம்ப சமீபமாய் இருக்கிறது. அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும். ஆதலால நாம் எதிர்கொண்டு செல்ல ஏசப்பாவோட வருகைக்கு ஆயத்தமாகி ஜெபிப்போமா? திருடன் எப்படி இரவு வேளையில கண்ணமிட்டு திருடுவானோ அதே போலதாங்க ஏசப்பா வரப்போறாங்க. அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக எல்லா காரியங்களும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் இப்போது நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்தால் வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மகா கொடிய வியாதிகளால் சாவார்கள், அவர்களுக்காக புலம்புவாரில்லை, அவர்களை அடக்கம் பண்ணுவாரில்லை, நிலத்தின் மேல் எருவாவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கோவிட்னால எத்தனை உயிர்கள் மாண்டு கொண்டிருக்கிறது. பெரியோரும் சிறியோரும் சாவார்கள், அவர்களை அடக்கம் பண்ணுவாரில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல எல்லா இடங்களிலும் மரண ஓலங்கள். மரித்தவர்களை சமாதானப்படுத்தி ஆறுதல் சொல்லக்கூட ஜனங்கள் இல்லை. எல்லாருடைய கண்ணீரையும் நாம் பார்க்கிறோம். தேசம் முழுவதும் கதறிக்கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் பிள்ளைகளை இழந்து, குடும்பத்தை இழந்து, சொந்தங்களை இழந்து நிற்கதியாய் நிற்கிறதை பார்க்கிறோம். வேத வசனம் ஒவ்வொன்றும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை ஆயத்தமாயிருக்கிறது. ஆண்டவர் இன்ன நாளிகையில் வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக, அவருடைய வருகையில் எதிர்கொண்டு செல்ல ஆயத்தமாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.